உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மீன ராசி அன்பர்களுக்கு நான்கு கிரக சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய யோக பலனை தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் poorattathi, uthirattathi, revadhi நட்சத்திர அன்பர்கள் இந்த மீன ராசி அன்பர்கள். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நான்கு கிரக சேர்க்கை நல்லதை செய்ய போதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நேரம். என்ன சார், ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கும், ஏற்கனவே நிறைய பாதிப்புகள் இருக்கும், இது வேறு பிரச்சனையா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. கண்டிப்பாக தப்பு இல்லை. ஆனாலும் இந்த மீனராசி அன்பர்கள் இந்த மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகிறது. முக்கியமாக பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பணம் யாருக்கும் கொடுக்குறேன்னு கமிட் பண்ணாதீங்க, பணம் வராது. பணம் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதனால் ஒரு அவமானம், அதனால் ஒரு அவப்பேறு நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. ஏற்கனவே பிரச்சனை அப்படி தான் சார் இருக்குது, ஏற்கனவே பணத்தெல்லாம் கொடுக்க முடியல சார், ஏற்கனவே பிரச்சனை நடந்துகிட்ருக்கு சார், அது அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் பெரிய எதிர்பார்ப்புடன் இருந்தீங்கன்னா பணம் வராது. நீங்கள் எதிர்பார்க்காம ஏதோ வரும்னு நினச்சிங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் எதிர்பார்த்து நான் அடுத்த மாதம் பதினஞ்சாந்தேதி தரேன், இருபதாந்தேதி தரேன் அப்படின்னு சொல்லி மார்ச் மாதத்தில் எந்த காரணத்துக்கும் டேட்டு கொடுக்காதீங்க. ஏப்ரல் பதினஞ்சாந்தேதி வரைக்கும் அதில் ஒரு பாதிப்பு வரக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் எதுவும் பண்ணாதீங்க. புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறேன், புதுசாக வந்து கார் வாங்க போகிறேன், புதுசாக வீடு வாங்க போகிறேன், இல்லை புதுசாக நான் வந்து ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறேன், புதுசாக ஆஃபீஸ் எடுக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களை எதையுமே அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த நாட்களில் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்க போகுது. ஜாக்கிரதையாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க, தேவையில்லாத பிரச்சனையை பெருசாக்காதீங்க, சரிங்களா? இல்லைனா தொந்தரவுகள் கண்டிப்பாக வரும். வீ இது மா வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து அந்த ஒரு மாதம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் என்ன தான் இன்டர்வியூ வந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக கிடைக்க போகிறதில்ல. அதை கிடைச்சாலும் உங்களுக்கு ஒரு பாதிப்பு வரும், தப்பான ஒரு வேலைக்கு போகிறதுக்கான சூழ்நிலை வரும். அதனால் அமைதியாக இருங்க. ஏற்கனவே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல தேவையில்லாத யோசனைகள், தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகாதீங்க. அங்கே ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் கூட அதை கடந்து போங்க. தேவையில்லா இல்லை எனக்கு நீங்கள் எப்படி பண்ணிட்டீங்க, எப்படி செஞ்சிட்டீங்கன்னு சண்டை போட்டிங்கன்னா அது உங்களுக்கு அதிகமான பின் விளைவுகளை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதனால் தேவையில்லாமல் யோசிக்காதீங்க. அதேமாதிரி வேலை தேடுறீங்க, பொறுமையாக இருங்க. ஒரு மாதம் பரவாயில்ல, போனாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் தேடுங்க, பிரச்சனை வராது. இல்லை சார் வேலை இல்லாமல் இருக்கேன் சார், ஏற்கனவே ஆறு மாதம் வேலை இல்லாமல் இருக்கேன், ஒரு வருஷம் வேலை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா இன்னும் ஒரு மாதம் வேலை இல்லாமல் இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. உங்களுக்கு என்ன சார் நீங்கள் சொல்லிட்டீங்க, எங்களுக்கு தான் படுற கஷ்டம் தெரியும், புரியுது இல்லைன்னு சொல்லு. ஆனால் அந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை ஒரு தப்பான வேலையாக இருக்க போகிறது. அதில் கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. ஒன்று. அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த மீன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் ஏதாவது ஒரு பாதிப்புகள் வர்றதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அந்த திருமணத்தில் ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் பெருசாகக்கூடிய நேரம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இல்லை திருமணம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஏப்ரல் பதினஞ்சுக்கு அப்புறம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை சார் அதுக்கப்புறம் ஏழரை சனி வந்துடுமே சார், ஏழரை சனி திருமணத்தை நிறுத்தாது, திருமணத்தை தடுக்காது. நல்லா நான் வச்சுக்கிங்க. உங்கள் ராசியில் Rahu பகவான் இருக்கார், அவர் நகர்ற வரைக்கும் உங்களுக்கு மேரேஜுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், சரிங்களா? அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வரக்கூடிய மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து ஏப்ரல் மாதம் பதினாலாம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நான்கு கிரக சேர்க்கை சேர்றதுனால அது உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும் மேரேஜ் விஷயத்தில். அதனால் அதை அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வரன்னு பார்க்குறது சிறப்பு. இல்லை சார் ஏற்கனவே அஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, கல்யாணம் ஆகலை அப்படின்னா இன்னும் ஒரு மாதம் ஆகலைன்னு நினச்சிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை வராது. தேவையில்லாமல் அந்த நேரத்தில் திருமணம் கண்டிப்பாக செய்யாதீங்க. அந்த நாளில் முகூர்த்தம் வைக்காதீங்க, அது கண்டிப்பாக பிரச்சனை தான் கொடுக்கும். அதே போல் மீனராசி என்பவர்களுக்கு உடல்நிலை சார்ந்த விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. ஏதாவது உடல்நிலை பாதிப்பு இருக்குது, முக்கியமாக ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதேமாதிரி உடல் பாதிப்பு, அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சரிங்களா? காலில் சின்ன ஒரு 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 அடியிலேருந்து உடல் பாதிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. என்ன சார் இவ்வளோ பயமுறுத்துறீங்க? பயமுறுத்தணும்னு நினைக்காதீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வரக்கூடாது, தேவையில்லாத தொந்தரவு ஆளாகக்கூடாதுன்னு தான் இந்த வார்த்தையை சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் சொத்து சம்பந்தமான விஷயங்களை தலையிடாதீங்க. சொத்து சம்பந்தமான விஷயங்கள் கேட்கறது, சொத்து சம்பந்தமான விஷயங்கள் பரிவர்த்தனை பண்ணுறது அவாய்ட் பண்ணுங்கள். அதே போல் அந்த சொத்து சம்பந்தமான பூர்வீக சொத்து, முக்கியமாக பூர்வீக சொத்தில் ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்குன்னா கொஞ்சம் அமைதியாக இருங்க. இந்த நேரம் சண்டை வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. இந்த நேரம் தான் ஏதாவது யாராவது பிரச்சனை பண்ணுவாங்க, இல்லை வாங்க பேசுவோன்னு சொல்லுவாங்க. அதான் ஒரு மாதம் அவாய்ட் பண்ணுங்கள். இல்லை இப்போ வேண்டாம், ஒரு மாதம் அப்புறம் பேசுவோம், பங்குனி வேண்டாம், சித்திரையில் பேசலாம்னு சொல்லி அவாய்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா அதில் ஒரு பாதிப்பு, அந்த சண்டை பெருசாகிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அதனால் மீன ராசி அன்பர்கள் இந்த மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நேரம். உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சார் எனக்கு வேலை இல்லாமல் இருக்குது, தொழில் இல்லாமல் இருக்குது, தொழிலில் கடன் இருக்குது, தொழிலில் பிரச்சனை இருக்குது, அது எந்த பிரச்சனையும் வேணால் இருந்துட்டு போட்டோம், அந்த பிரச்சனை அப்படியே அமைதியாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதை பெருசாக்கிறதுக்கான முயற்சிகளை தயவுசெய்து செய்தா செய்யாதீங்க. அது பெருசாச்சுன்னா அது உங்களுக்கு தொந்தரவு தான் கொடுக்கும். ஃப்யூச்சரில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு களங்கத்தையும் கெட்ட பேரையும் அவப்பேரையும் கொடுக்கறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. கவனம் கவனம் கவனமாக இருக்கிறது நல்லது. நம்ம சொன்னது பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரக நிலைகள் நல்லா இருந்ததுன்னா பெரிய பிரச்சனைகள் வராது, சில விஷயங்களை கடந்து போகலாம். ஆனால் இந்த sukiran Rahu சேர்ந்துருக்கு, budhan Rahu சேர்ந்துருக்கு, இந்த suryan Rahu சேர்ந்துருக்கு, இது கேதுவோட கூட சேர்ந்துருக்கலாம், தப்பு இல்லை. அப்படி இருந்ததுன்னா தயவு செய்து நம்ம சொன்ன பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டாமல் இருக்கிறது நல்லது. அதுக்கு மேலே ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க, பக்கத்தில் இருக்க ஜோசியரை பாருங்கள். இல்லை என்கிட்ட ஏதாவது பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான பலன்களே. அதேமாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும், அது டீட்டெயிலாக இருக்கும், அதில் பலன்கள் வராது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.